வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, களை வெட்டியாச்சு, செடிகளுக்கு வந்து கட்டு போட்டாச்சு. கட்டு போட்டதுக்கப்புறம் மருந்து அடித்தாச்சு. மருந்து அடித்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம அடி உரம் போட்டாச்சு. போட்டு தண்ணியும் கட்டியாச்சு. கட்டினதுக்கப்புறமா நம்ம செடியில் இருக்கிற அரும்புகள் பார்க்க வேண்டும். பார்த்தீங்களா, எட்டனா தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செடி ஃபுல்லாக அரும்பாகவே இருக்கும். ஆனால் இதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கடினமான உழைப்பு இருக்குங்க. சாதாரண உழைப்புலாம் கிடையாது, கடினமான உழைப்பு. அந்த கடினமான உழைப்பு நம்ம உழைச்சிட்டோம், நமக்கு லாபம். நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம என்ன வேணால் பண்ணலாம். செடிகளில் எவ்வளோ பூ நம்மளை கொண்டு வர முடியுமோ அவ்வளோ பூ நம்மளால் கொண்டு வர முடியும். அது வந்து ரொம்ப ரொம்ப எளிமை தான். பாருங்கள், இது ஃபுல்லாக 1.5 ஏக்கரு. அங்கே தெரியுதுங்களா தோப்பு? இது ஃபுல்லாக 1.5 ஏக்கருங்க. ஸோ நண்பர்கள் அனைவரும் பாடுபட்டால் காசு. இதில் என்னன்னா மருந்து செலவு அதிகமாக இருக்குது, உர செலவு அதிகமாக இருக்குது, ஆட்களோட இது கூலி வந்து ரொம்ப அதிகம். இதெல்லாம் ரொம்ப வந்து அதிகங்க. இந்த மாதிரி நம்ம வந்து உழைச்சோம்னா, இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து தேக்க மரம் தோப்புக்கள், தென்னை மரம், தேக்க மரம் எல்லாமே. பூ போட போகிறோம் இப்போ. பார்த்தீங்களா, செடிகள்லாம் பாருங்கள். பூ போட கிளம்பியாச்சு. நன்றி நண்பர்களே. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.